ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்திற்கு அருகே தக்கோலத்தில் மத்திய தொழிற் பாதுகாப்பு படை மண்டல பயிற்சி மையம் செயல்பட்டு வருகிறது. மத்திய தொழில் பாதுகாப்பு படையின் நான்கு பயிற்சி மண்டலங்களில் மிகப்பெரிய பயிற்சி மையம் தக்கோலத்தில் அமைந்துள்ள பயிற்சி மையம்தான். ஆயிரம் ஆயிரம் வீரர்களை உருவாக்கி வரும் இந்த பயிற்சி மையத்திற்கு சோழ மன்னன் ராஜாதித்த சோழன் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த பெயர் சூட்டப்பட்டதன் பின்கதைகள் சுவாரஸ்யமானவை. இந்த பயிற்சி மையம் அமைந்துள்ள தக்கோலம்தான் சோழ வரலாற்றின் முத்திரை பதித்த போர் நடந்த இடம். சோழ வரலாற்றுகளில் தக்கோல போருக்கு தனி சிறப்பு உண்டு. கிபி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பதாம் ஆண்டு பரந்து விரிந்த ராஷ்டிரகூட படையை எதிர்த்து போரிட்ட ராஜாதித்த சோழன் தன்னுடைய வியூகங்களாலும் படைபலத்தினாலும் போரில் வென்று சோழ சாம்ராஜ்யத்தை தக்க வைக்கிறான். ஆனால் போரின் இரவில் கங்க மன்னன் பூதுகன் ராஜாதித்தனை தனிமைப்படுத்தி அவன் மீது அம்புகளை கொண்டு தாக்குதல் நடத்தினான். இதனை சற்றும் எதிர்பாராத ராஜாதித்தன் அம்புகளால் துளைக்கப்பட்டு உயிரிழக்கிறான். வீரத்திலும் வியூகத்திலும் சிறந்து விளங்கிய ராஜாதித்தன் புகழ் தக்கோலத்தில் நிறைந்து கிடக்கின்றன. கேட்போரை புல்லரிக்கச் செய்யும் இந்த வரலாற்று தகவல்கள் அரக்கோணம் மத்திய தொழில் பாதுகாப்பு படை மண்டல பயிற்சி மையத்தின் தலைமை இயக்குநர் ரஜ்வீந்தர் சிங் பட்டிக்கு தெரிய வருகிறது. இது ஒரு வரலாற்று போர் நடைபெற்ற இடத்தில் இந்த மையம் அமைந்திருப்பதை எண்ணி இந்த மையத்திற்கு ராஜாதித்ய சோழன் பெயர் சூட்ட வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு அவர் பரிந்துரைக்க ஒன்றிய அரசும் ராஜாதித்ய சோழன் பயிற்சி மையம் என்று மாற்றம் செய்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது.